இருக்காதா? உங்க நண்பன் தான் சொன்னேனே, இப்பதானே சொன்னேன். அவர் தான் வந்து கீழ போயிருக்காரு. ஐ மீன் வெளியில போயிருக்காங்க. வர்றதுக்கு எப்படியும் வருவாங்க வருவாங்க. கல்லுக்குள் ஈரம் இருக்காது. ஹாய். வேற யாருக்காச்சும் ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கப்பா. கேள்வி கேட்டவங்க இருக்கீங்களா? காளிதாசா, ஜெயசுதாசா யாரோ ஒருத்தர் இருந்தீங்களே. சொல்லுங்கப்பா. நீங்களே சொல்லிடுங்க பதில். 32. Thank you. ஏங்க ஜி வெறும் ஜின்னு போட்டிருக்கீங்க, நேமே இல்லை. நான் என்ன படிக்கல உங்களுக்கு? நான் வந்து கமெண்ட்ஸை படிக்கலன்றீங்க, தெரியலையே. கல்லுக்குள் ஈரம் இருக்காதுதான், அப்படிதானே சொல்லும். சந்துரு சாப்பிடணும்ப்பா. காலையில் சாப்பிட்டேன் bread with tea, egg bhurji. இப்போதான் டீ குடிச்சிருக்கேன். இன்னும் நைட்டு டின்னர் தான் சீக்கிரம் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரமாக எனக்கு தூங்கிடலான்னு பார்க்குறேன். யாருக்கும் தொல்லை கொடுக்காம நான் லைவும் போடாமல் சீக்கிரமாக தூங்கிடலான்னு நினைக்கிறேன். சிக்கன் பா சசி welcome. சாப்பிட்டீங்களா சசி? என்ன ஸ்பெஷல்? என்னோட பேர் சுமி சந்திரன் சந்துரு. மகி உங்களை பற்றி சொல்லுங்க. சசி நீங்களாம் சொல்லுங்க, உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, இன்னைக்கு டே எப்படி போச்சு சொல்லுங்க. நீங்க சின்ன வயசுல இருக்கிற மாதிரி சண்டே இன்னைக்கும் மாறாம இருக்கா சொல்லுங்க. பவீன் நீங்களும் சொல்லுங்க. துபாயில வெயில் எப்படி இருக்கு? ஐயோ கொளுத்துதுப்பா, சும்மா ஃபயர். அடுப்பு மேல உட்கார வச்சா எப்படி இருக்கும் அப்படி இருக்கு. சாப்பிட்டேன் பிரியாணி. ஓகே. நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் விவசாயம் மற்றும் கைத்தறி நெசவாளர். ஓகே. நானும் திருவண்ணாமலை வந்திருக்கேன். ஹரிசங்கர் சொல்லுங்கப்பா. ஆனால் அங்கே வந்து திருக்கோயிலூர் போவோம் பக்கத்தில். அதனால திருவண்ணாமலை வந்து தான் நாங்கள் திருக்கோயிலூருக்கு போவோம். அதை விட நொறுக்குதா? இப்போதான் சிஸ்டர் டீ.
அப்படிங்களா? ஓகே. நேற்று 1 மணி நேரம் உங்கள் லைவ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரிப்ளேன்னு கதறினேன். என் பேர் குரு பிரசாத், உடுமலைப்பேட்டை காரன்னு சொன்னேன். என் கதறலுக்கு கூட மரியாதை கொடுக்காமல் கதற விட்டீங்க. நான் தென்காசி. அப்படிலாம் நான் பண்ணவே இல்லை ஜி. ஏன் ஜி இப்படி பண்றீங்க? நான் மதுரை மாவட்டம் அக்கா. Okay. Today leave HH sister. Courtallam போங்க, சீசன் டைம். ஓகே ஜி. மகி சிரிக்கிறார். சிரிக்கிறாங்களே சிரிக்கிறாங்களே. ஐயோ கோபாலா, அன்சு கேட்காதப்பா, அன்சு வரலப்பா. நான் வீட்டில் வெட்டியா தான்ப்பா இருக்கேன், விஐபியா இருக்கேன். அப்படி சொல்லணும்னு ஆசை தான். ஆனா என்ன பண்றது, உண்மை அது இல்லைல்ல, எப்படி சொல்றது? ஃப்ரூட்ஸ்ல ஆப்பிள் பிடிக்காதா? எனக்கு ஆப்பிள் பிடிக்கும். பட் ஆப்பிள் எப்படி சாப்பிட எனக்கு பிடிக்கும்னா, உப்பும் மிளகாப்பொடி ஆப்ஷன் தான். பட் உப்பு போட்டு சாப்பிட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மாமா வந்து இப்பதான் கீழே ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ வண்டி விற்கிது, அந்த வண்டி மட்டும் கொஞ்சம் எடுக்க சொன்னாங்கன்னு போயிருக்காங்க. நம்ம வீட்டில் சிக்கன் கிரேவி தான் சிஸ்டர், வேற ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. பிரியாணி செய்யறதா பிளான் இருந்தது. எனக்கு பயங்கர தலைவலி. சரி அக்கா, நான் நீங்கள் சும்மா இருக்கீங்களா சந்துரு? ஓகேப்பா. எனக்கு ஒரே தலைவலியா, அதனால சரி அவங்க என்ன சொன்னாங்க, நீ லைவ்ல உட்காரு, உனக்கு முடிஞ்சா இல்லை நீ போய் படுத்துக்கோ, நான் சமைச்சிடறேன்ட்டு. அவங்க தான் சமைச்சு முடிச்சுட்டு போயிருக்காங்க. நான் எதுவுமே செய்யவே இல்லை. ஆக்சுவலாக நான் செய்யறதா இருந்தது. Princess collection hi. Okay சரி, நீங்க சாப்பிட்டதுலேயே ஸ்பெஷலான.